அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 02.01.2026 வெள்ளிக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். அன்பர்களே, இரண்டாம் இடம் கல்வி என்றாலும் அந்த கல்விக்கு புதனும் குருவும் உத்தரவாதம் என்று சொன்னாலும் மிதுன லக்கணத்திற்கு இரண்டாம் இடமான கடகத்தில் குரு இருந்தும் முதற்பாதி கல்வியில் சற்று இறங்கு முகத்தை பார்த்தவனை நேற்று பார்த்தோம். இன்று அதே மிதுன லக்கணம், அதே இரண்டாம் இடம், அதே குரு. இவருக்கும் அப்படிப்பட்ட பலனை சொல்லலாமா? இங்கு நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இருக்கிறது ஒன்று. அதற்காகத்தான் இந்த பாடமே இன்று நடக்கிறது. நேற்று பார்த்தோம், இரண்டாம் இடத்திலே குரு, அவனுக்கு கல்வி இல்லை, அதற்கு காரணம் இந்த நட்சத்திரம் என்று பார்த்தோம். இன்று அதே போல் அமைப்பு, மிதுன லக்கணம்தான், இரண்டாம் இடத்தில் குருதான். இவருக்கு எப்படி கல்வி இருக்கும்? அவசரப்பட்டு சொல்லக்கூடாதே. அந்த குரு யாருடைய நட்சத்திரம் பெற்றான் என்று பார். நவாம்சத்தில் மீனத்தில் இருக்கிறான். அப்படி என்றால் ஆயில்யம் நான்காம் பாதம். ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம். புதன் தானே கல்விக்கு. பற்றாக்குறை மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். இவன் எப்படி கல்வி கற்பான்? மிக மிக அருமையாக கற்பான். இவனை பார்த்து, இவனுடைய திறமையை பார்த்து இவனுடைய ஆசிரியர்களே மிக மிக சந்தோஷப்படுவார்கள். ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தாயைப் போல அந்த ஆசிரியர் மகிழ்வார். அந்த திறமை இவர்களுக்கு இருக்கிறது. காரணம், அந்த குரு ஏறியது புதனுடைய நட்சத்திரம். புதன்தான் கல்விக்கு, புதன்தான் கல்விக்கு. அவனுடைய ஆதிபத்தியம் அவனுடைய லக்கணமே. ஆனால் இந்த இரண்டாம் இடத்திற்கு 12ஆம் இடமே என்று சொன்னால் சற்று வறுமையில் கற்பான். வறுமை இருந்தாலும் கற்பான். அன்பர்களே, இந்த நட்சத்திரங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை கண்டுகொண்டீர்களா? இதேபோல்தான் எல்லா பாவத்திற்கும்.
அந்த கிரகம், அதாவது அதில் உள்ள கிரகம் அல்லது அந்த பாவத்திற்குரிய கிரகம் யாருடைய நட்சத்திரம் பெற்றது என்று பார்க்க வேண்டும். அதற்கு பின்தான் பலன் சொல்லவே ஆரம்பிக்க வேண்டும். இந்த நட்சத்திரத்தின் பெருமையை சாதாரணமாக படித்ததை விட நாம் சற்று நம்முடைய புத்தியையெல்லாம் பயன்படுத்தி சொல்லப்பட்ட சூத்திரங்களிலே மைய கருத்தை உள்வாங்கிக் கொண்டு இந்த நட்சத்திரத்தையும் பார்த்து அதற்கு பிறகுதான் பலன் சொல்ல வேண்டும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று முடியாத ஒரு விஷயத்தையும் நீங்கள் முடித்து காட்டுவீர்கள் உங்களது பேச்சு திறனால். நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு உண்டு, புகழ்வார்கள் உங்களை. மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு வீண் விரயம் நிறைய ஏற்படும், கவனம். மதியத்திற்கு பிறகு கவனம். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி விரய செலவுகள், தண்ட செலவு என்று சொல்லுகின்றோமே அது நடக்கும். மதியத்திற்கு பிறகு நீங்களே எதிர்பாரா பண வரவுகள் வந்து சேரும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இன்று உச்சபட்ச லாபத்தை நீங்கள் பெறுவீர்கள். புத்திசாலித்தனமாக நடந்து சரியாக செய்ய வேண்டியதை செய்து இந்த நன்மையை இன்று பெறுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, திறமை, நேர்மை இந்த இரண்டும் இன்று நீங்கள் ஆற்றும் பணிகளில் தெரிகிறது. நல்ல நாள்.
கன்னிராசி அன்பர்களே, சில நேரங்களில் நல்லது செய்ய போனாலும் அதற்கு தடைகள் பல ஏற்படும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. கவனம். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அதற்கு உங்களது பேச்சும் உங்களது செயலும் காரணமாக இருக்கும். அந்த காரியம் வெற்றிகரமாக நீங்கள் செய்த அந்த காரியம் பல நாட்களாக இழுத்தடித்து கொண்டே வந்தது. இன்று உங்களால் அது நிறைவுறும். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு மங்கள காரியத்தை, ஒரு நல்ல காரியத்தை இன்று வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இப்படி முடிப்பதற்காக பகீரத பிரயத்தனம் புரிந்தீர்கள். நீங்கள் பட்ட கஷ்டம் கொஞ்ச நஞ்சமல்ல. அப்படி கஷ்டப்பட்டு ஒரு நல்ல காரியத்தை முடித்தீர்கள். நல்லது என்னமோ நடந்தது, கஷ்டமும் பட வேண்டி இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். புத்திசாலித்தனமாக யோசித்து இப்படியெல்லாம் செய்தால் இப்படித்தான் நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு ஏற்படுத்தப்பட்ட தடைகளை லாவகமாக தாண்டி உங்கள் இலக்கு நோக்கி வெற்றிகரமாக செல்லும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. உங்களது திறமையும் இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் உங்களை உயர்த்துகிறது இன்று. அது என்னவென்றால் பணிவு. இந்த பணிவையும் காட்டி வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. கும்பராசி அன்பர்களே, இன்று நீங்கள் செய்ய இருப்பது ஒரு நன்முயற்சி. சரியான ஒரு இடத்திற்கு சரியான ஒரு பாதையில் செல்லுகின்றீர்கள். மதிப்பு கூடும் நாள் இந்த நாள்.
மீனராசி அன்பர்களே, வழக்கமாக நிறைய பேசுவீர்கள், புத்திமதி சொல்வீர்கள், காரணம் காட்டுவீர்கள், அறிவுரை உரைப்பீர்கள். இதெல்லாம் வழக்கமாக நடப்பதுதான் உங்களுக்கு. ஆனால் இன்று ஒரு வித்தியாசம். சொல்லே இல்லை, செயல்தான். அந்த செயலில் வெற்றி. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.